ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறியது. யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் கேள். உன் இரண்டு வேண்டுதலில் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். இனி நீ யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை எதிர்பார்த்து பிறர் நிற்கப் போகிறார்கள். பிறர் உன்னை வெறுக்கிறார்கள் என நினைக்காதே. உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். இனி நடப்பது அனைத்துமே நீ உயரும்படியாகத்தான் இருக்கும். நான் எவ்வளவு முயற்சி செய்தும் தோல்வி அடைகிறோமே என வருந்தாதே. உன் வாழ்வில் மாற்றங்கள் இதோ ஏற்பட போகிறது. நம்பிக்கையுடன் என்னிடம் சரணாகதி அடங்கி ஆகிவிட்டாய் அல்லவா? முடியாதது எதுவும் இல்லை. என்னை நீ தேடி வந்திருக்கிறாய். அதனால் உன்னை நான் எப்போதும் பாதுகாப்பேன். என் பிரச்சனைகள் எப்போதுதான் முடியும் என்று என் நேரமும் என் முன்று நின்று அழுது புலம்பி அழுவது என்னால் கேட்க முடிகிறது. உன் துயரங்கள் தீர்ந்துவிடும். நீ நம்பினாலும் சரி அல்லது நம்பாவிட்டாலும் சரி, உன் துயரங்கள் முடிவுக்கு வரத்தான் போகிறது. முருகா முருகா என்று என்னை அழைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு மனம் நிறைந்த வாழ்க்கையை பரிசாக அளிக்கப் போகிறேன். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. ஏன் குழம்பிக் கொள்கிறாய்? தேவையில்லாமல் வருந்திக் கொண்டும் இருக்காதே. இதோ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை என் முருகப்பெருமான் நன்றாக அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். அதை நீயும் அறிந்து கொள். இன்னும் சில நாட்களில் அல்லது இன்னும் சில நிமிடங்களில் உன்னால் நிச்சயமாக இரண்டு வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். ஆம், எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அதன் மீது அனைத்தும் உனக்கான நன்மைக்கே என்று தீர்க்கமாகவும் நம்ப வேண்டும். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகிறது. அது நிச்சயமாக நடக்கும். வாழ வழிகள் இந்த உலகத்தில் பல உண்டு. எப்படி தெரியுமா? வாழ்க்கையில் நீ அதீத ஆசைகள் ஏற்படுத்தி கொள்ளாத வரைக்கும் தான். பாதை தெரியாமலேயே நீயும் கண்ணீரோடு பயணிக்கின்றாய். கவலைப்படாதே, உனக்கான சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உன் கஷ்டம் கண்ணிமைக்கும் நேரத்தில் விலகப் போகிறது. நீயே ஆச்சரியப்படுப்பாய். ஆம் செல்லமே, எதிர்பார்ப்பு, தேவையில்லாத ஆசைகள், எதிர்மறை சிந்தனைகள் ஏன் உன்னை இப்படியே நீயே குழம்பிக் கொண்டே இருக்கிறாய்? உனக்கு நான் எச்சரிக்கை கொடுக்கிறேன். நீ கடந்த பாதைகள் எல்லாம் கடினமானதுதான், மிகவும் மிக கடினமானதுதான். அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு சில எதிரிகள் உன்னை வீழ்த்த பார்க்கிறார்கள். ஆனால் என் செல்ல பிள்ளையே, நீ கவனத்துடன் இருக்க வேண்டும்.
தேவையில்லாத இடங்களில் நீ உணவு வாங்கி உட்கொள்ள வேண்டாம். இது உன் நன்மைக்கு நான் கொடுக்கின்ற எச்சரிக்கை. தேவையில்லாதவர்களை உன் பக்கத்தில் வரக்கூட அனுமதிக்காதே. நீ உன்னுடைய வழியில் பொறுமையாக செல். பொறுமையாக சென்று கொண்டே இரு. உன்னை வீழ்த்த எதிரிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். உங்களுடன் அன்பாக பேசியே உன்னை வீழ்த்தலாம். பணத்தால் கூட ஆசை கட்டி ஆசை காட்டி வீழ்த்தப்படுவார்கள். வீழ்த்த கூட நினைப்பார்கள். உனக்கு என்ன தோன்றுகிறதோ, உன் லட்சியத்தை அடைய உனக்கு என்ன வழி என தோன்றுகிறதோ அப்படியே செல். யாருடைய பேச்சையும் கேட்காதே. நீ நீயாக இரு. நீ உன்னை மட்டுமே நம்பு. நான் உன்னுடன் வரும்போது உன்னை நிச்சயமாக விழவிட மாட்டேன். ஆனாலும் உன் எதிரிகளை, நயவஞ்சகர்களை மிகவும் நம்பி பணத்தால் இழந்து ஏமாந்து நிற்கின்றாய். தேவையில்லாத கற்பனைகளை உன் மனதில் போட்டுக்கொண்டு குழப்பம் அடையாதே. உனக்கு வேலை இல்லை, கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என்று மனம் குழம்பி தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. உன் பிரச்சனைகளை அனைத்தும் கூடிய விரைவில் தீர்ந்துவிடும். நீ எதிர்பார்த்ததை, நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை நிச்சயம் நீ அனுபவித்து வாழப்போகிறாய். இதோ உன் பாதையில் நீ சென்று கொண்டே இரு. இந்த முருகப்பெருமான் உன்னை வழி நடத்தி செல்ல உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். முருகா, சில நேரங்களில் என்னிடம் நீ அழுது புலம்புகின்றாய். எப்படி என்று கேட்கவா? உன்னை சுற்றி உள்ளவர்கள் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லையே, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்று புலம்புகிறாய். எல்லோரும் நன்றாக இருக்கணும், நானும் என் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும், நான் மட்டும் நன்றாக இருக்கணும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்து விடக்கூடாது. இப்படி மூன்று ரகமாக கடவுள்கிட்ட வேங்க வேண்டுவார்கள். இதில் மூணாவது ரகம் மட்டுமே உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறு. அவர்கள்தான் சுயநலம் கொண்டு தீங்கு விளைவிப்பவர்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களுடைய உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாக இருக்கக்கூடாது. உன் கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது போல் அங்கிருந்து வெளியேறுவதுதான் உன் உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை ஒவ்வொரு ஒவ்வொருவரிடமும் நான் தான் அவரை இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தபொழுது நான் தான் அவருக்கு உதவி புரிந்தேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வதும் சுயநலம்தான். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படு. யாரெல்லாம் சுயநலத்தோடு செயல்படுகிறார்கள் என்பதையும் பிறரிடம் எப்படி எவ்வாறு செயல்படணும்னு தெரிஞ்சிக்க முதலில் கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு உனது வேலைகளை செய். நிச்சயம் உன்னுடைய காரியம் அனைத்தும் கைகூடும். சற்று யோசித்துப்பார் என் செல்லமே. உனக்கு இந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு வழியில் நான் யோசனையும் பதிலும் சொல்லிக்கொண்டுதான் உள்ளேன். என்னை உணர்ந்து கொள்.
உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நிச்சயமாக அனுப்பி வைப்பேன். என் மீது முழு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என் உதவி இக்கட்டான நிலையிலும் நிச்சயமாக கிடைக்கும். அது கிடைக்கும்படி இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன். உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப்பார். பளிச்சென்று உன் மூளைக்கு உரைக்கும் மாதிரி நான் அங்கு இருப்பேன். ஆம், உன் துன்பங்கள் எல்லாம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம்தான். என் உண்மையான உருவத்தில் நான் நிச்சயமாக உன்னிடம் வந்து காட்சி கொடுப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நிச்சயமாக அருள் பாலிப்பேன் என் செல்லமே. உன் கஷ்டங்கள் எல்லாம் இனி அடியோடு போகப் போகிறது. நீ நினைத்ததை விட உன் சிறப்பாக இருக்கப் போகிறாய். உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம், தொழில் எல்லாம் நல்ல விதமாக சிறப்பாக இருக்கப் போகிறீர்கள். உன் வாழ்க்கை இனி இனிமையாக இருக்கும். உன் மதிப்பை நீயே குறைத்து கொள்ளாதே. தேவையில்லாமல் தயங்காதே. ஒரு முறை எதிலும் முயற்சி செய்து பார். வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். அதுவே தோல்வியானால் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அதனை கற்றுக்கொள். ஆகவே முயன்றால் எதுவுமே முடியும். என் அறிவுரைகளை முழுதும் நம்பி கேட்டால் நிச்சயம் உனக்கு ராஜயோகம், எதிர்பாராத நல்ல திருப்பு முனைகள் எல்லாம் நல்ல விதமாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறியது. யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் நான் சொன்னதை கேட்டாய் அல்லவா? இதோ உன் இரண்டு வேண்டுதல்களில் நிச்சயமாக ஒன்று கண்டிப்பாக பலிக்கும். இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு, வேத வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.